தமிழகத்தினுடைய அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய கனிவான பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தமிழகத்து பெற்றோர்கள், நம்முடைய தமிழகத்து பெற்றோர்களாகிய நீங்கள் பிள்ளைகளை பெற்றெடுப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்த பிள்ளைகளுக்கு, தங்களுடைய உயிருக்கு உயிரான செல்ல பிள்ளைகளுக்கு தரமான கல்வி, தரமான உணவு, தரமான வசதி வாய்ப்புகள் எல்லாவற்றையும் இந்த பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். எனக்கு பெருத்த மகிழ்ச்சி. இந்த பிள்ளைகளுக்கு இவையெல்லாம் கொடுப்பதற்காக இரவும் பகலும் அயராது உழைச்சி கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு இந்த பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் நீங்க செய்து தருகின்றீங்க. உங்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்துல இந்த பிள்ளைகள் உங்களுடைய கண் பார்வையில எப்படி இருக்கிறாங்க? எல்லா பிள்ளைகளையும் நான் சொல்லவில்லை, எல்லா மாணவர்களையும் நான் சொல்லவில்லை. ஒரு சில மாணவர்கள் பெற்றோர்களுடைய பார்வைக்கு நல்ல பிள்ளைகளாக, நல்ல மாணவர்களாக இருக்கிறார்கள். பொது இடத்திற்கு வந்துவிட்ட பிறகு, பள்ளிக்கூடத்திலோ கல்லூரியிலேயோ ஒரு பொது இடத்துக்கு வந்துவிட்ட பிறகு அவங்களுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கு, அதை சற்று பெற்றோர்கள் ஆராய வேண்டும். நான் பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம், இந்த காலத்துல ஒரு அதிர்ச்சியான ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு போதைப் பொருள் பழக்கம் இன்னைக்கு அதிகமாயிடுச்சுங்க. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் நான் சொல்ல, நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், எல்லா பிள்ளைகளையும் நான் சொல்லவில்லை. ஏதோ மனம் தடுமாறி யாரோ சொன்ன ஒரு உந்துதலால் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டு பள்ளிக்கூட பருவத்திலேயே போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்ற மாணவர்கள் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். அந்த ஒரு சில மாணவர்களை கண்டறிவது ஆசிரியர்களின் பொறுப்பு மட்டுமல்ல, பெற்றோர்களிடத்திலும் இருக்கிறது. தங்கள் பிள்ளைகளோடு சேருகின்ற நண்பர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படிப்பட்டவங்க, நல்ல பிள்ளைங்க தானா, இவங்களோட சேர விடலாமா, டியூஷன் படிக்க போற இடத்துல பிள்ளைகளை கண்காணிங்க, டியூஷன் மாஸ்டர் கிட்ட சொல்லி வைங்க, எப்படி இருக்கிறான், அவன் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கு, இப்படி எல்லாவற்றையும் ஆராய்வது ஒரு பெற்றோர்களின் தலையாய கடமையாக இருக்கிறது.
வணக்கத்துக்குரிய பெற்றோர்களே, சில பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில் செல்போன் கொடுத்து விடுறீங்க ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். மாணவர்களை கட்டி காப்பதில் உங்களுடைய பெரும் பங்கு உண்டு. ஒவ்வொரு நாளும் விசாரிங்க. பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரி முடிச்சுட்டு வந்துட்ட பிறகு, என்னப்பா இன்னைக்கு எப்படி பாடம் எடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, இன்னைக்கு என்ன செஞ்சாங்க, இன்னைக்கு ஸ்பெஷல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்துச்சா, நான் வந்து கிளாஸ் டீச்சரை பார்க்கட்டுமா, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று மாணவர் உங்களுடைய பிள்ளைகளை நீங்க மாணவர்களை விசாரிங்க. இந்த போதைப் பொருளுக்கு உட்பட்ட மாணவர்களை எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். அவர்கள் அமைதியாக ஏதோ ஒன்று இழந்ததைப் போல ஏதோ ஒரு சோம்பல் தனத்தோடு இருப்பார்கள். எந்த வேலையையும் சுறுசுறுப்பாக செய்ய மாட்டார்கள். ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்களை எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஆக அப்படிப்பட்ட மாணவர்களை நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கண்காணிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாத்தையும் செய்யறீங்க, மகிழ்ச்சி. நல்ல துணிமணிகள், சாப்பாடு எல்லாமே செய்றீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதே நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளை நீங்களும் கண்காணிக்க வேண்டும். ஒரு பக்கம் ஆசிரியர்கள், ஒரு பக்கம் பெற்றோர்கள். இந்த ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இணைந்தால் இப்படிப்பட்ட மாணவர்களை நாம் கண்டறிந்து அவர்களை ஒழுக்க நெறியில் கொண்டு வருவது நம்முடைய தலையாய கடமை அல்லவா? ஒரு பழம்பெரும் பாடல் உண்டு. நான் பாடலை வரிகளை மட்டும் சொல்றேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவை நல்லவையாவதும் தீயவையாவதும் அன்னை வளர்ப்பிலே என்று நாம் பாடல் கேட்டிருக்கின்றோமே. அன்புக்குரிய வணக்கத்திற்குரிய என் பெற்றோர்களே, தயவு கூர்ந்து உங்கள் பிள்ளை நன்றாக படித்தாலும் அல்லது மிகவும் சுமாராக படித்தாலும் அல்லது படிப்பில் பின்தங்கி இருந்தாலும் நீங்கள் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டீர்கள் என்று நன்றாக தெரியும். அதே நேரத்தில் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களோட ஹேபிட்ஸ், அவங்க எப்படி பேசுறாங்க, அவங்க நடத்தை எப்படி இருக்கு என்பதில் நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு, எனது அருமை மாணவர்களுக்கு நீங்களும் சற்று உதவினால் மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றி, வணக்கம்.